வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இன்னைக்கு வந்து நம்ம லிக்விட் ஃபர்டிலைசர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். மிளகாய் செடி பாருங்க, பச்சை மிளகாய் எவ்வளோ சூப்பராக இருக்குது. தக்காளி வந்து பாருங்க எவ்வளோ நல்லா. இருபத்தஞ்சி நாள் முன்னாடி நான் இதில் இந்த லிக்விட் ஃபர்டிலைசர் பயன்படுத்தியிருக்கேன். இருபத்தஞ்சி நாள் கழித்து திருப்பி நான் அதை பயன்படுத்த போகிறேன். இதை பயன்படுத்துறதுக்கப்புறம் பாருங்க, தக்காளி எல்லாம் கொத்து கொத்தாக வந்திருக்கு. மிளகாய் வந்து பச்சை மிளகாய் நல்லா சூப்பராக வளர்ந்திருக்கு. பாருங்க, தக்காளி பார்த்தீங்களா, ஒட்டகா அப்படி கொத்து கொத்தாக வந்திருக்கு. எல்லாமே நம்ம ஆர்கானிக் என்பிகேவோட மேஜிக்கு. இப்போது அதை அடுத்த வந்து நம்ம அதை பார்க்க போகிறோம், அது எப்படி நம்ம செய்கிறது, சரிங்களா? க்ரோத் பார்த்தீங்களா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இருபத்தஞ்சி நாளில் நல்லா க்ரோத் இருக்குது, சரிங்களா? வாங்க இப்போ பார்க்கலாம் எப்படி அதை நம்ம ரெடி பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்களா, இப்போ வந்து நம்ம மூணு ஐட்டம் எடுத்திருக்கு. வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கடுகு புண்ணாக்கு, மூணு ஐட்டம் எடுத்திருக்கோம். வேப்பம் புண்ணாக்கு ஒரு ஸ்பூனு, கடலை புண்ணாக்கு ரெண்டு ஸ்பூனு, கடுகு புண்ணாக்கு வந்து அஞ்சு ஸ்பூனு, சரிங்களா? மூணு ஐட்டமுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு லிட்டர் தண்ணியில் வந்து போட்டுட்டு அதை வந்து கலக்க போகிறோம், மிக்ஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? இந்த மூணு ஐட்டம் வச்சு நம்ம இன்னைக்கு வந்து ஆர்கானிக் NPK ரெடி பண்ண போகிறோம். இதில் நைட்ரோஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு மூணுமே இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து இந்த மூணு ஐட்டமுமே வந்து நம்ம இந்த தண்ணிக்குள்ளே மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டி கிளாக் வைஸாக ரன் பண்ணணும் பாருங்க. அப்படி ஒரு வாட்டி சுற்றி விடணும், ஒரு பத்து செகண்ட், அஞ்சு செகண்ட், பத்து செகண்ட் சுற்றி விடணும். இப்போ இந்த லிக்விட் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறது, எப்படி பயன்படுத்துறதை காட்ட போகிறோம். இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணி நம்ம வச்சிடுவோம். மறுநாள் வந்து இப்போ இதை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு திருப்பி ஒரு வாட்டி வந்து நம்ம கிளாக் வைஸ் சுற்ற போகிறோம், சரிங்களா? First day. இப்போ செகண்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ மேலே வந்து நோயை வந்து இருக்கு பார்த்தீங்களா? இது ரெண்டாவது நாள். சேம் அதே ப்ரோசஸ் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். கிளாக் வைஸ் வந்து இதை சுற்றி விடுவோம். கிளாக் வைஸ் தான் சுற்றணும், அப்போ தான் இவரோட பாக்டீரியா வந்து டிஸ்டர்ப் ஆகாது. இது ரெண்டாவது நாள். இதே மாதிரி நம்ம வந்து ஃபோர் டேஸ், நாலு நாள் வரைக்கும் நம்ம வந்து பண்ண போகிறோம், சரிங்களா? நாலாவது நாள் நம்ம வந்து பார்க்கும்போது இதுக்கு மேலே இந்த மாதிரி நுரை இருக்காது, சரிங்களா? நாலாவது நாள் வந்து இந்த நுரை எல்லாமே போயிடும். எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா ஓரளவுக்கு மக்கி போயிடும்னு வைங்க, சரிங்களா? இப்போ திருப்பி வந்து நம்ம மூடி வச்சிடுவோம். ஃபோர்த் டேஸ் நம்ம பார்க்க போகிறோம் பாருங்க. இதே வந்து நாலாவது நாள் கரெக்டாக நாலு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நுரை எதுவுமே இல்லை. இப்போ நுரை இல்லைன்னா இதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரெடியாக இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி நம்ம செடி கூத்துறது அதை நான் காட்டுறேன். இப்போ நம்ம வந்து இதில் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பத்து லிட்டரு பத்து லிட்டரு தண்ணி எடுக்கிறோம். பத்து லிட்டர் தண்ணியில் நம்மளோட இந்த லிக்விட் இருக்குல்ல, நம்ம ரெடி பண்ண லிக்விட் வந்து ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் நம்ம வந்து அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டர் தான் கணக்கு, அதுக்கு மேலே வந்து ஊற்றக்கூடாது. இதே வந்து நீங்கள் வெயில் காலம் இருந்தால் இருபத்தஞ்சி நாளுக்கு ஒரு வாட்டி பயன்படுத்தலாம். குளிர் காலத்தில் இருந்தால் நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு இருபது நாள் பதினஞ்சு டு இருபது நாளுக்குள்ளே பயன்படுத்திக்கலாம். வெயில் இருக்கும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி வைக்கணும். இல்லைன்னா இன்னொரு ஐடியா வேணாலும் பண்ணலாம். நீங்கள் ஃபிஃப்டீன் லிட்டருக்கு ஒன் லிட்டர் பண்ணிக்கலாம் வெயில் காலம் இருக்கும்போது. சரிங்களா? இப்போ இதே வந்து நம்ம கொடி வகையான செடிக்கு வந்து நம்ம ஊற்ற போகிறோம் பாருங்க. இதில் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய க்ரோ பேக் இருக்குது அந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கலாம். இது இருபத்தி நாலு அளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது இருபத்தி நாலு இன்ச்சு க்ரோ பேக்கு ரெண்டு வந்து கொடி இதில் நான் போட்டிருக்கு. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டரு. சரிங்களா? இருபத்தி நாலு இன்ச்சு க்ரோ பேக்கில் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் போடலாம். இப்போ இதே வந்து வெஜிடபிள் ஐட்டம்ஸ்க்கும் போடலாம். இது வந்து ஃப்ளவர் செடி பாருங்கள். இது ஹைபிஸ்கஸு. இது வந்து பன்னெண்டு இன்ச்சு க்ரோ பேக்னு வச்சுக்கோங்க. ஒரு பன்னெண்டு இன்ச்சு அளவுக்கு தான் இருக்குது. இதில் வந்துன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு போட்டிருக்கு. இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு வைங்க ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ளவர்ஸ் வந்து நல்லா சூப்பராக வரும். இதே பாருங்கள், எனக்கு வந்து இந்த ஃப்ளவர் செடிக்கு வந்து நான் இருபத்தஞ்சி நாள் முன்னாடி இதில் போட்டிருக்கு பாருங்கள், எவ்வளோ ஃப்ளவர் வந்து இருக்குது. நல்லா பூ பூக்கும், நிறையாவே கொத்து கொத்த இதில் கூட நிறையா பூ வரும். சரிங்களா? நீங்கள் வெஜிடபிளுக்கு யூஸ் பண்ணலாம், வெஜிடபிள் செடிக்கு யூஸ் பண்ணலாம், ஃப்ளவருக்கு யூஸ் பண்ணலாம்.
ட்ரம்ஸ்டிக்கோட மரம் வெறும் நாலு அடி தான். ஆனால் இதோட க்ரோத் பாருங்கள், எவ்வளோ ட்ரம்ஸ்டிக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் நம்ம ஆர்கானிக் என்பிகேவோட மேஜிக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Thank you.